MGR TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு அரசியல் விமர்சகர் திரு கலை அவர்களோடு உரையாட இருக்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம் பிரிட்டோ.
சார், நேற்றைக்கு சவுக்கு சங்கர் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. அதற்கு முந்தைய நாள் திருநெல்வேலி கிழக்கு மாவட்ட தலைவர் ஜெயக்குமார் அவர்கள் மரணம் அடைந்திருக்கிறாரு. முதல்ல நம்ம சவுக்கு சங்கர் கைது குறித்து நம்ம விரிவா பேசலாம்னு நினைக்கிறேன். அவர் ஒரு யூடியூபரா இருக்கிறாரு, ஒரு ஊடகவியலாளரா இருக்கிறாரு. ஆனா அவருக்கு இந்த கைது அப்படிங்கிற நடவடிக்கை அவர் கஞ்சா வச்சிருந்ததாகவும் பெண் காவல் அதிகாரிகள் குறித்து அவதூறா பேசினதாகவும் சொல்றாங்க. உண்மையிலேயே அதான் காரணமா சார்?
இல்ல, சவுக்கு சங்கர் ஏற்கனவே கைது செய்யப்பட்டு விடுதலையானாரு. இப்ப திரும்பவும் கைது செய்யப்பட்டிருக்காரு. அவரு கொஞ்சம் கடுமையான வாதங்களை முன்வைக்கிறார். அரசின் பல்வேறு ஊழல்களையும் பல்வேறு அத்துமீறல்களையும் அவர் வெளிப்படுத்துறார், தொடர்ந்து வெளிப்படுத்திருக்கிறாரு. ரொம்ப துணிச்சலா அதை செய்யறாரு. அந்த மாதிரி செய்யும்போது சில சமயங்கள்ல மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவர் வந்து என்னை பொறுத்தவரையில அந்த காவல்துறை அதிகாரிகள் சிலர் அந்த காவல்துறையில் பணிபுரியும் தங்கள் கீழே பணிபுரியக்கூடிய அந்த காவல் பெண் ஊழியர்களை அவங்க தவறா பயன்படுத்துறாங்கிற மாதிரி நான் அந்த யூடியூப்பை பார்க்கல. பத்திரிகையில வந்த செய்தியை பார்க்கும்போது அவர் அதை அந்த மாதிரி சொல்லியிருக்கிறதா சொல்றாங்க. அப்படி சொல்லியிருந்தா தவறுன்னு தான் நான் நினைக்கிறேன். சில சமயங்களில் நம்ம இந்த மாதிரி விமர்சனங்களை அரசு மீது வைக்கும்போது, அரசு அதிகாரிகள் மீது வைக்கும்போது, நம்ம கொஞ்சம் சின்ன பிழை செய்தாலும், ஒரு சின்ன தவறு செஞ்சிட்டாலும் அதை அவங்க நிச்சயமா பயன்படுத்தி கொள்வார்கள் என்பது நமக்கு தெரியணும். அவர் பல்வேறு விஷயங்களை எக்ஸ்போஸ் பண்றார். நிச்சயமா ஆளுங்கட்சிக்கு எதிராக, ஆளுங்கட்சிக்கு சிம்ம சொப்பனமாக அவர் இருக்கிறார். அது அதிமுக ஆட்சி இருந்தப்பையும் அவரு திமுக ஆதரவா பேசிட்டு இருந்தாரு, அதிமுக எதிராக தான் பேசிட்டு இருந்தார், எக்ஸ்போசர் பண்ணிட்டு இருந்தார். ஆனா அதிமுக அது பெருசா அவருக்கு எதிராக எந்த நடவடிக்கையிலும் இறங்கல. அதிமுக எப்பயுமே வந்து ஊடக சுதந்திரத்தை ஓரளவு மதிக்கக்கூடிய கட்சி. அந்த மாதிரி எல்லா விஷயத்திலையும் மிரட்டுதல் உருட்டுதல்லாம் இருக்காது. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா பெரும்பாலான ஊடகங்கள் கொஞ்சம் திமுக அரசு வந்த உடனே பயப்படுறாங்கன்னு நல்லா தெரியுது. பல விஷயங்களை எடுத்து சொல்வதற்கே பயப்படுறாங்க. அவங்களுடைய எடிட்டோரியலை பார்த்தா அதுல கொஞ்சம் பயம் வெளிப்படையா தெரியுது. அதனால அவங்க செய்திகளை பிரசன்ட் பண்றது கூட ஆளுங்கட்சிக்கு ரொம்ப எதிரான செய்திகளை பிரசன்ட் பண்றதுக்கு அவங்க தயங்குறாங்க. உதாரணமா அதிமுக ஆட்சியில் இருந்தப்ப தூத்துக்குடி துப்பாக்கி சம்பவத்தை எந்த அளவுக்கு ஊடகங்கள் பெரிதுபடுத்தினாங்க உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி 8 வழிச்சாலை நிலம் எடுக்கும் போது எந்த அளவுக்கு அதை பிரச்சனையாக்குனாங்க. அது கடைசியில நீதிமன்றத்துக்கு போய் தடை விதிக்கப்பட்டது.
நேற்றைக்கு நீட் தேர்வு நடந்திருக்கு.
நேற்று தேர்வு இங்கே நடந்திருக்குது. நாங்க நீட்டை ரத்து பண்ணுவோம், அதுக்கான சூட்சமம் எங்களுக்கு இருக்குது, அதற்கான மந்திர குழலை நாங்கள் கையில வச்சிருக்கோம், அதை இப்ப என்னன்னு நாங்க சொல்ல மாட்டோம், என்னன்னு சொல்லுங்கன்னு கேட்டாங்க எதிர்கட்சிக்காரங்க. அதை நாங்க இப்ப சொல்ல மாட்டோம், பரப்புரையில ஆக்சுவலா அவங்க தேர்தல் வாக்குறுதியில நீட்ல விலக்கு பெறுவதற்கான அனைத்து முயற்சிகளையும் நாங்க செய்வோம் அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. ஆனா பரப்புரையில பேசும்போது குறிப்பா உதயநிதி ஸ்டாலின் அத்துமீறி பேசியிருக்காரு. நான் முதல் கையெழுத்தை நீட்டு தான் நான் போடுவேன், நாங்க போடுவோம்னு சொல்றாரு. அது எப்படி போட முடியும்னா அதுக்கான சூட்சமம் எங்கிட்ட இருக்கு, மந்திரக்கோள் எங்கிட்ட இருக்கு, அதை பற்றி சொல்லுங்கன்னா சட்டசபையில கேட்டாங்க, அதை பத்தி சொல்லுங்கன்னா அதை நான் இப்ப சொல்ல மாட்டேன், ரகசியமா வச்சிருக்கோம், நாங்க வந்து ஆட்சிக்கு வந்தோடனே பாருங்க அப்படின்னா. ஆட்சிக்கு வரமாட்டாங்கிற தைரியத்துல அதெல்லாம் பேசிட்டாரு.
இல்ல இப்ப
ஆட்சிக்கு வரமாட்டாங்க தைரியத்துல அதெல்லாம் பேசிட்டாரு. ஆட்சிக்கு வந்த பிறகு அதை செய்ய முடியல. இது நாள் வரைக்கும் நீட்டை ரத்து செய்ய முடியல. இன்னைக்கு நீட்டு நடந்துருக்கு, நேற்று நீட்டு நடந்துருக்கு இல்லையா? நீட்டு எடப்பாடியார் ஆட்சியில தான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்க. அது நாங்கெல்லாம் வந்து நீட்டுக்கு விலக்கு வாங்கியிருந்தோம் அப்படின்னு பொய் பரப்புரையெல்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்க. ஜெயலலிதா அம்மா கூட காலத்துல கூட வரல. அதாவது ஜெயலலிதா எடப்பாடியை மட்டம் தட்டுறதுக்காக ஜெயலலிதாவை தூக்கி வைக்கிறாங்க. ஜெயலலிதா படுகேவலமா அவங்க விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. நீட் விஷயத்துல ஜெயலலிதா காலத்திலையும் வரலன்னு பொய்ய ஒரு பரப்புரை செஞ்சுட்டே இருந்தாங்க. கடைசியில் இப்ப இவங்க காலத்துல நடந்துட்டு இருக்குது. ஆக்சுவலா சொல்ல போனா இவங்க காலத்துல முதல் தடவை நீட் நடந்துச்சு. 2013ஆம் ஆண்டு ஏப்ரல் 24ஆம் தேதி இந்தியா முழுக்க MCI சார்பாக நீட் தேர்வு நடத்தப்பட்டது. தமிழகத்தில் நடத்தப்பட்டது. ஜெயலலிதா அம்மா நாங்க ஆட்சியில் இருந்தாங்க, நாங்க அரசு கட்டடங்களை தரமாட்டோம்னு சொன்னாங்க, பள்ளிக்கூடங்களை தரமாட்டோம்னு சொன்னாங்க. அவங்க மத்திய அரசு நிறுவனங்கள்ல தேர்வு நடத்தினாங்க. அதுக்கு எதிராக ஜெயலலிதா அம்மா உச்ச நீதிமன்றத்துல மூவர் அமைப்புல வழக்கு தொடுத்தாங்க. அதெல்லாம் வந்து அந்த வழக்கு தீர்ப்பு வந்துச்சு. இது இல்லீகல் அன்கான்ஸ்டிடியூஷன், நீட் வந்து சட்டத்துக்கு புறம்பானது, கான்ஸ்டிடியூஷனுக்கு புறம்பானது வந்துருச்சு. அதை ரத்து பண்ணிட்டாங்க. உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றத்துடைய மூவர் அமர்வு, 3 நீதிபதிகள் அமர்வு.
இல்ல சார், இப்ப உதயநிதிக்கு எதிரா நான் போட்டி போடுவேன் அப்படின்னு சவுக்கு சங்கர் வலுவா பல ஊடகங்கள்ல பேசியிருக்கிறாரு. ஒருவேளை அதுக்காக தான் அவரை கைது பண்ணிட்டாங்களோ?
அது ஒரு காரணமா இருக்கலாம். பொதுவாகவே அவர் ஆளுங்கட்சியை கடுமையான எக்ஸ்போசர் அவர் பண்ணிட்டு இருக்கிறார். ரொம்ப துணிச்சலான அதுக்கு இப்ப யூடியூப்ல, அவருடைய யூடியூப்ல ரசிகர்கள் அதிகமா இருக்கிறாங்க, பார்வையாளர்கள் ரொம்ப அதிகம். வேற யாருக்குமே அந்த அளவுக்கு பார்வையாளர்கள் இல்லை. பெரும் பகுதியை அவர் ரீச் பண்றார். யூடியூப் நாயகனா இருக்கார். அப்ப அவர் சொல்றது வந்து தங்களுக்கு எதிராக பரவுது. மீடியாக்களை மிரட்டி உருட்டி ஓரளவுக்கு அடக்கி அடக்கி வச்சுட்டாங்க. ஆனா இந்த சோசியல் மீடியா அவங்களால அடக்க முடியல. அதுல கோடிக்கணக்கான பேர் இருக்கிறாங்க. அட்ரஸ் இல்லாமலாம் ஏதாவது பதிவு பண்ணிட்டு போயிடுவாங்க. அதனால அது வந்து இவங்களை கண்ட்ரோல கொண்டு வர்றதுக்கு எப்படிங்கிறத பத்தி 7 நபர்கள் அடங்கிய ஒரு குழுவை திமுக அரசு அமைச்சிருக்காங்க. அதையும் தங்கள் வசப்படுத்தணுங்கிறதுக்காக. ஆனா அதெல்லாம் வந்து அவ்வளவு ஈஸியான காரியம் அல்ல.
அந்த யூடியூப்ல இவங்களுக்கு எதிராக பதிவு செய்யறவங்களை எல்லாம் மிரட்டுறாங்க, உருட்டுறாங்க, கைது செய்யறாங்க, எல்லாம் பண்றாங்க. தொடர்ந்து இவரை மட்டும் பண்ணல, இதுக்கு முன்னாடி பல பேரை அந்த யூடியூப் சேனல்ல இவங்களை எதிர்த்து ஏதாவது போட்டா உடனே அவங்கள அரெஸ்ட் பண்றாங்க. ரொம்ப பேரை பண்ணிட்டே இருக்கிறாங்க.
இல்ல சார், இப்ப
நீதிமன்றங்கள்ல வழக்குகள் நிக்க மாட்டேங்குது.
திமுக அந்த ஜாஃபர் சாதிக் போதைப் பொருள் குறித்து இவர் நிறைய பேசியிருக்கிறாரு. ஆனா இவர் மேல 5 வழக்குகள் போடப்பட்டிருக்குது. அதுல ஒண்ணு இவர் கஞ்சா வச்சிருந்தாரு அப்படிங்கிற வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்குது. இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது?
5 செக்ஷன்கள்ல வழக்கு தொடுத்திருக்கிறாங்க. குறிப்பா பெண் காவலர்களை பற்றி ஒரு தவறா பேசினாருங்கிறது முக்கியமான ஒரு விஷயம். ஆனா இவரை பிடிக்கும் போது ஒருவேளை அந்த கேஸ்ல இவர் தப்பிச்சுக்கிட்டாருன்னா என்ன பண்றது? இவர் தப்பிக்க முடியாத வெளியே வெயில்ல வர முடியாதபடி கடுமையான தண்டனை கொடுக்கணும்னா இவங்க என்ன செய்யறாங்க, கஞ்சா அங்க 5 கிலோ கஞ்சா இவருடைய கார்ல இருந்து எடுத்ததாகவும் அதுல கூட இருந்த 2 பேரையும் சேர்த்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இவர் கூட இருந்த 2 பேரையும் சேர்த்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
டிரைவர் ஒருத்தர், உதவியாளர் ஒருத்தர்.
இதெல்லாம் திட்டமிட்ட நடவடிக்கை. கஞ்சா வச்சிருந்தாருங்க, கஞ்சா போய் கூட வைக்கலாங்க, போலீஸ்காரங்களே கொண்டு போய் வச்சுட்டு கஞ்சா இருந்து சொல்லலாம்ல, அது என்ன பெரிய கஷ்டமா? அப்ப கஞ்சா வழக்குலையும் இவரை இணைத்து அதுக்காக வழக்கு போட்டு இவர் வெளியே வரக்கூடாது. கஞ்சா போட்டாச்சுன்னா போதைப் பொருளுங்கிறப்ப கடத்துறாங்க, அதுல வந்து டிஸ்ட்ரிபியூஷன்ல இவங்க ஈடுபட்டிருக்காங்கன்னு சொன்னா அதை வந்து நிச்சயமா நீதிமன்றங்கள் கடுமையா பார்ப்பாங்க, ஈஸியா பெயில் கொடுக்க மாட்டாங்க.
இல்ல திரு சீமான் பேசும்போது கஞ்சா வச்சது யாரு, இதெல்லாம் பழைய சினிமா பாணி மாதிரி தெரியுது அப்படிங்கிறாரு.
நிச்சயமா அப்படிதான். ரொம்ப ஓல்டு மெத்தட் இது. புதுசா ஒண்ணு இவங்க இன்வென்ட் பண்ணி செய்யல, பழைய மெத்தடை இவங்க எம்ப்ளாய் பண்றாங்க. ஒரு தடவை கஞ்சா வச்சு ஏன் இப்ப அது கஞ்சா வைக்க முடியாதா போய் ஒரு கார்ல? நீங்க அந்த காரை வந்து சீஸ், அப்ப அதுல ஒரு பொருளை வைக்க முடியாதா? என்ன டிக்கே கழட்டி வைக்க முடியாதா என்ன? இல்லை இருந்ததா சொன்னா கூட கையில வச்சுக்கிட்டே சொன்னா கூட இதுல இருந்து எடுத்தோம்னு சொன்னா என்ன செய்ய முடியும்? அதெல்லாம் வந்து அது அது வந்து என்னன்னா, இந்த வழக்குல அவர் செஞ்சது நான் பேசினது தப்பு, நானே ஒத்துக்கிறேன். அதுக்காக வழக்கு போட்டுதான் நியாயமா இருந்தது. கஞ்சா வழக்கையும் கூட சேர்த்து போடுறது என்பது ரொம்ப காழ்ப்புணர்வு எந்த அளவுக்கு அவர் மேல இந்த அரசுக்கு இருக்கு என்பதை தெளிவாக காட்டுது. ஊடக சுதந்திரத்துக்கு எதிராக இந்த அரசு இருக்குது, நிச்சயமா இருக்கு, நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அது மட்டும் இல்ல, தனிநபர் சுதந்திரத்துக்கு எதிராகவும் இருக்கிறாங்க. பரந்தூர்ல போராடினவங்க மேல உங்களுக்கு தெரியும், விவசாயிகள் மேல என்ன போட்ட குண்டர் சட்டம் எல்லாம் போட்டு குண்டர் சட்டத்துல எல்லாம் கைது பண்ணாங்க. பிறகு அதை வித்ட்ரா பண்ணாங்க. அதுல தூண்டினவர்னு சொல்லி ஒருத்தர் மேல குண்டர் சட்டத்தை அப்படியே வச்சிருக்காங்க, இன்னைக்கு குண்டர் சட்டத்தை அவர் சிறையிலே வச்சிருக்காங்க. இது மாதிரி இவங்க எல்லா ராஜ்யமும் பண்ணக்கூடிய அரசு தாங்க. பரந்தூர்ல நிலம் எடுப்பதற்கு இந்த அளவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய மக்களை அரெஸ்ட் பண்றாங்க, ரொம்ப கீழ்த்தரமா நடத்துறாங்க, மிரட்டுறாங்க, எல்லாம் செய்யறாங்க. அதே மாதிரி நீங்க நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷன் வந்து அவங்க புதுசா எக்ஸ்டெண்ட் பண்றாங்க.
அவங்க தொழிற்சாலை புதிய அது ஏற்கனவே அங்க இருக்க தொழிற்சாலையே அது வந்து இது சுற்றுச்சூழலுக்கு எதிரானதுன்னு அங்க மக்கள் போராடிட்டு இருக்காங்க. அந்த நீரை மாசுபடுத்துதாங்க, குடிநீரை மாசுபடுத்துது. ஸ்டெர்லைட் ஆலை மாதிரி ஒரு ஆலை தான் அது.
என்னுடைய கேள்வி என்னன்னா, இவர் ஒரு சாதாரண ஒரு யூடியூபர், இவரை பார்த்தா திமுக அரசாங்கம் பயப்பட போகுது.
சாதாரண யூடியூபர் இல்ல, ஒரு பலமான யூடியூபர். அவருக்கு பின்னாடி ஒரு பெரிய ஆடியன்ஸ் இருக்காங்க. அவர் ஒரு லட்சக்கணக்கில் போகுது அவருடைய ட்வீட்ஸ் எல்லாம், அவருடைய பதிவுகள்லாம் லட்சக்கணக்கில் போகுது. அது இப்ப அரசுக்கு எதிராக போகுமா இல்லையா? அதனால அரசு அதை பொறுத்து கொள்ள முடியாம தான் இதெல்லாம் செய்யறாங்க. அது அவர் வந்து
இல்ல சார், இப்போ கொடைக்கானலுக்கு சுற்றுப்பயணம் தான் போயிருக்கிறாரு. முதல்வருக்கு தெரியாம தான் நடந்திருக்கும் இதெல்லாம்.
தெரியாம அப்படிங்கிறது சுற்றுப்பயணம் போனா, கொடைக்கானல் போனா அவரு போன் கான்டாக்ட்ல இல்லாம இருப்பாரு. எல்லாம் அவரை கான்டாக்ட் பண்ணாம இதெல்லாம் செய்ய மாட்டாங்க. அதை நிச்சயமா கான்டாக்ட் பண்ணி அவருடைய ஒப்புதலை பெற்று தான் இதெல்லாம் செஞ்சிருப்பாங்க. அது சந்தேகம் கிடையாது. அதெல்லாம் வந்து அவர் ரெகுலர் அலுவலர்களை பார்த்துட்டு தானே இருக்கிறாரு. எல்லா அலுவலர்களையும் அவர் பார்த்துட்டு தான் இருக்காரு. முதலமைச்சர் அங்க போயிட்டு அதனால முதலமைச்சர் அலுவலகம் ஃபங்க்ஷன் பண்ணாம போயிடாது. முழுமையா இல்லாட்டி கூட அதுல முக்கியமான விஷயங்கள் எல்லாம் அவரோடு கலந்து கொண்டுதான் எல்லாம் நடவடிக்கைகளும் எடுப்பாங்க. அதான் நடந்துகிட்டு இருக்குது. அதனால இதை வந்து நீங்க ஒண்ணு
இது ஏதோ பார்த்து பண்ணுங்கன்னு சொல்லி இருந்திருக்கலாம். அவரு அதிகாரிகள் கேட்டப்ப ஏதோ அதிகாரிகள் கேட்டிருந்தாங்கன்னா ஏதோ பார்த்து
ஆமா அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருப்பாரு. அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கு. அவர் அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லாம இந்த நடவடிக்கையை காவல்துறை அதிகாரிகள் எடுக்க மாட்டாங்க, தன்னிச்சையா எடுக்க மாட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே அவர் பல பல பேர் மத்தியில பிரபல்யமானவர், பாப்புலர் பர்சன். அவரை ஊடகவியலாளர். அவரை நீங்க கை வைக்கும்போது பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கு. அதை பத்தி இன்னைக்கு கூட நான் இன்னைக்கு வரைக்கும் பாக்குறேன், எந்த பத்திரிகையிலும் பெருசா அவருக்கு ஆதரவாகவோ எதிராகவோ எதுவுமே எழுதல. ஒரு செய்தியா மட்டும்தான் வெளியிட்டு இருக்காங்க. நீங்க அதை பாத்தீங்கன்னா அதுல ஒரு செய்தி தான் வந்திருக்கு. அதிமுக பொதுச் செயலாளர் தான் அவரையும் அவர் கூட இருக்கிறவங்களையும் மிரட்டுறாங்க தொடர்ந்து இவங்க, அதனுடைய விளைவா இப்ப அரெஸ்ட் பண்ணி பயமுறுத்துறாங்க அப்படின்னு அவருக்கு எதிராக அவருக்கு சாதகமா அவரும் நாம் தமிழர் கட்சி சீமானும் தான் அறிக்கை விட்டுருக்காங்க. மற்றபடி யாரும் அந்த நாளைக்கு அரசியல் வரப்போறேன்னு சொல்ற விஜய் எல்லாம் கூட பம்மிட்டார். தெரியுது அவருடைய கேரக்டர் என்னன்னு. இந்த மாதிரி விஷயங்கள்ல கான்ட்ரவர்சியல் விஷயத்தை தலையிட்டா ஆபத்துன்னு சொல்லி நைஸா பம்மிட்டார். அவர் ஏதாவது ஸ்டேட்மெண்ட் விடலாம்ல, பல விஷயங்களை விடுறாரு. அவர் கட்சி ஆரம்பிச்சுட்டாருங்க. தேர்தல் அரசியல் தான் நான் அடுத்த 2026 வர்றேங்கிறாரு. இன்னைக்கு நடக்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் அவருடைய கருத்தை பதிவு பண்ணணும்ல, வரலையே. இதை பத்தி பேசுறதுக்கு அவருக்கும் தைரியம் இல்லை. எல்லாத்துக்கும் வாயை திறக்கிற கமலஹாசன் வாய மூடிட்டு இருக்காரு.
இல்ல சார்,
எல்லாத்துக்கும் வாயை திறக்கிற கமலஹாசன் வாய மூடிட்டு இருக்காரு.
சவுக்கு சங்கர்
திமுக கூட்டணி கட்சிகள்லாம் வாய மூடிட்டு இருக்காங்க.
சவுக்கு சங்கர் எடப்பாடி ஆதரவாளர், சவுக்கு சங்கரே எடப்பாடி ஆதரவாளர்னு சொல்றாங்க.
ஆமா, 2021 வரைக்கும் யாருக்கு ஆதரவாளர் இருந்தார்? அதிமுக அரசை கடுமையா விமர்சிட்டு இருந்தாருங்க. நிச்சயமா நீங்க பல இயக்கங்கள் அப்படித்தாங்க இருக்கணும். ஆளுங்கட்சியை விமர்சிக்கிறது தான் சரியான பாதை. எதிர்கட்சியை போய் விமர்சிச்சுட்டு இருந்தா அவங்க ஆட்சி நேற்று செஞ்சாங்க, 5 வருஷத்துக்கு முன்னாடி செஞ்ச ஆட்சியை பற்றி விமர்சிச்சுட்டு இருந்தா அது செத்த பாம்பை அடிக்கிற மாதிரி. ஆளுங்கட்சிக்கு எதிராக விமர்சனம் வைக்க முடியும். எல்லாரும் அதான் செய்யறாங்க. வரப்போர் இயக்கம் என்ன செஞ்சாங்க? அதிமுக ஆட்சி இருந்த வரைக்கும் அதிமுக அமைச்சர்களுடைய ஊழல்கள் எல்லாம் அவங்க பட்டியலிட்டு வெளியிட்டு இருந்தாங்க. இப்ப திமுக ஆட்சி வந்தப்பறம் திமுக ஆட்சியுடைய ஊழல்களை அவங்க பட்டியல் போட்டு வெளியிடுறாங்க. அதனால இப்ப அதிமுக ஆதரவாளர்கள் உங்களுக்கு சொல்ல முடியுமா? எப்படி சொல்ல முடியும்? இப்ப திமுக
சார், இப்ப அடுத்த திருநெல்வேலி கிழக்கு மாவட்ட தலைவர் திரு ஜெயக்குமார் அவர்கள், காங்கிரஸ் தலைவர், திமுக கூட்டணியில உள்ள ஒரு முக்கியமான ஒரு தலைவர் அவர். ஏப்ரல் 29ஆம் தேதியே எனக்கு கொலை மிரட்டல் வருது அப்படின்னு அவர் கடிதம் கொடுத்ததா சொல்லப்படுது. ஆனா திருநெல்வேலி எஸ்பி மறுக்கிறாரு, எனக்கு மே 2ஆம் தேதி தான் எனக்கு கடிதமே கிடைச்சது அப்படிங்கிறாரு. ஆனா கூட்டணி கட்சி தலைவர்களுக்கே பாதுகாப்பு இல்லை.
இதுதான் சட்டம் ஒழுங்கு. நான் தமிழ்நாட்டுல திமுக வந்த பிறகு எவ்வளவு மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பதற்கு இது ஒரு மிகச்சிறந்த உதாரணம். அம்பாசமுத்திரத்துல பல்ல புடுங்கின டிஎஸ்பி இன்னும் அப்படியே அவர் பதவியில தான் இருக்கிறார். அவர் மேல நடவடிக்கை இன்னும் ஒண்ணு வரும். அதே மாதிரி தூத்துக்குடி துப்பாக்கி கலவரத்துல ஈடுபட்டவங்க சொல்லி 17 பேர் மேல அருணா ஜெகதீசன் குழு அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும் உயர் போலீஸ் அதிகாரிகள் மேல சொல்லி பரிந்துரை கொடுத்து எத்தனை மாசம் ஆச்சு, எத்தனை வருஷம் ஆச்சு, ஒரு நடவடிக்கை எடுக்கப்படல அவங்க மேல. அதுல பல பேருக்கு பதவி உயர்வு வேற இந்த திமுக அரசு கொடுத்துருக்கு. இதுல இருந்து என்ன தெரியுது? இந்த அராஜகம் செய்யக்கூடிய, சட்டத்தை மீறக்கூடிய காவல்துறை அதிகாரிகளை இவங்க பாதுகாத்துட்டு இருக்காங்கன்னு தான் அர்த்தம். அதுக்கு வேற என்ன அர்த்தப்படுத்த முடியும்? அது மாதிரிதான் இப்ப காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை, நண்பர் செல்வ பெருந்தகை என்ன சொன்னாரு? இது குற்றவாளிகளை அவங்க யாரா இருந்தாலும் எந்த கட்சியை சார்ந்தவர்களாக இருந்தாலும்,
காங்கிரஸை சார்ந்தவர்களாக இருந்தாலும் அப்படிங்கறத சொல்றாரு.
ஆமா ஆமா, அதுல I think ஒரு திமுகவுடைய நிர்வாகியுடைய பெயர் இருக்குன்னு நினைக்கிறேன்ல அவர் கொடுத்த லிஸ்ட்ல. அதனால அதுக்கு மறைமுகமா சொல்றாரு, எந்த கட்சியை சார்ந்தவராக இருந்தாலும் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் சொல்லியிருக்காரு. அவர் எனக்கு ஆபத்து இரு தரப்புல இருந்து வருதுங்கிறார். ஒண்ணு வந்து நான் பணம் கொடுத்தேன், அவங்கள நான் திருப்பி கேட்டா அவங்க மூலமா எனக்கு ஆபத்து. அந்த பணத்தை கட்டுறதுக்காக நான் வட்டி கடன் வாங்கி அந்த பணத்தை நான் சரி கட்டினேன். இப்ப எனக்கு வட்டிக்கு பணம் கொடுத்தவங்க அவங்க வேற ஒரு பேரு, கொஞ்சம் பேர் என்ன மிரட்டிகிட்டே இருக்கிறாங்க. ஸோ இரு தரப்புல இருந்து எனக்கு உயிருக்கு ஆபத்து இருக்கு, நான் எந்நேரமும் தாக்கப்படலாம் அப்படிங்கிற அந்த தகவலோட அந்த லிஸ்டையும் கொடுத்திருக்காரு.
இந்த லிஸ்ட்டை அவர் வீட்டுல போய் சர்ச் பண்ணும்போது காவல்துறையினர் கைப்பற்றி இருக்கிறார். அந்த லிஸ்ட்டை அவர் கைப்பட எழுதுனது. ஸோ அதன் மீது நடவடிக்கை இன்னும் யாரையும் அரெஸ்ட் பண்ணல. நேரம் பண்ணியிருக்கணும். மோசமான படுகொலை. ஒரு காங்கிரஸ் மாவட்ட தலைவருக்கே பாதுகாப்பு இல்லைன்னா கூட்டணி கட்சி அது இத்தனைக்கு மற்றவங்களுக்கு என்ன பாதுகாப்பு இந்த நாட்டில் இருக்குது என்ற கேள்வி எழுது. நீங்க பாத்தீங்கன்னா ஏராளமான குற்றச்செயல்கள் நடந்து கொண்டே இருக்கின்றன.
இல்ல சார், நிறைய கொலை
ஒண்ணு தினமும் நம்ம பத்திரிகையில பாக்குறோம்.
இல்ல, அது அதிமுக ஆட்சியும் நடக்கதானே சார் செய்யுது.
அதிமுக ஆட்சி நடந்ததை விட மிக பல மடங்கு அதிகமா இந்த ஆட்சி நடக்குதுங்கிறது தான் தேசிய குற்ற புலனாய்வு முகமையினுடைய கணக்கு, கடைசியா வந்த கணக்கு. குறிப்பா பெண்களுக்கு இங்க பாதுகாப்பு இல்லை. ஒரு காலத்துல பெரிய அளவுக்கு பாதுகாப்பா இருந்த சென்னை நகரம் இன்னைக்கு பாதுகாப்பட்ட நகரமா மாறி இருக்கு. பெண்கள் அச்சப்படுறாங்க வெளியே வர்றது. ஏன்னா இங்க கஞ்சா புழக்கம் அதிகமாயிடுச்சு. நீங்க கேட்கலாம், அதிமுக ஆட்சியில கஞ்சா புழக்கம் இருந்துச்சு, குட்கா புழக்கம் இருந்துச்சு. குட்காவை வந்து இவங்க சட்டமன்றத்துக்கே எடுத்து வந்து காட்டினாங்க திமுகவினர். ஆனா இன்னைக்கு பார்த்தா குட்காவும் கஞ்சாவும் இவங்க ஆட்சியில இன்னும் அதிகமா புழங்குது. ஸோ இந்த குட்கா கஞ்சா போதைப் பொருட்களை உட்கொள்வதற்கும் அந்த குற்ற செயல்களுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கு. பல குற்ற செயல்களை சமீபத்தில் நம்ம பார்க்கும்போது யார் ஈடுபடுறாங்கன்னா அவங்க கஞ்சா அடிச்சுக்கிட்டு தான் இதை செய்யறாங்க. காவல்துறையினர் அடிக்கிறாங்க. இந்த ஆட்சியில தான் நடக்குது. அதிமுக ஆட்சியில யாருக்காவது அந்த தைரியம் வந்துச்சா? அந்த தைரியம் எப்போ வரும்? கஞ்சா அடிக்கும் போது தான் வரும். கஞ்சா அடிச்சுட்டு காவல்துறையை தாக்குறாங்கங்க. காவல்துறையினரை பல இடங்கள்ல தாக்குறாங்க. தொடர்ச்சியா நடக்குது. இவங்களுக்கெல்லாம் எங்க இருந்து தைரியம் வந்துச்சு? ஏன் இந்த அளவுக்கு இவங்க அதிகமான ஆட்களாக மாறிட்டாங்க? இவ்வளவு போதை ஆசாமிகள் அதிகமானதுக்கு யார் காரணம்? இவங்க தான் நாங்க 1.0, 2.0, 3.1லாம் நாங்க போதையை ஒழிக்கிறதுக்கு நாங்க எல்லா ஏற்பாடுகளும் பண்ணேன்னு சொன்னாங்க. கடைசியில ஒரு போதை, சர்வதேச போதை.
ஒரு மாநில அரசாங்கம் தானே திமுக மாநில அரசு தானே சார். இப்போ உங்க கோபம் நியாயமா பார்த்தா மத்திய அரசாங்கம் மேலதானே வரணும்.
கரெக்டு தாங்க. அன்னைக்கே பத்தி அதிமுக மேல நீங்க குறை சொன்னீங்க. அன்னைக்கு எப்படி நீங்க அதிமுக அரசு மேல குறை சொன்னீங்க? அது மாநில அரசு தானே. மாநில அரசுக்கு தாங்க சட்டம் ஒழுங்கு பொறுப்பு. போதைப் பொருள் கடத்தல தான் அவங்க நிறுத்துவாங்க. மத்திய அரசு நேஷனல் நார்கோட்டிக் கண்ட்ரோல் பியூரோ இருக்குல்ல, national narcotics control bureau NCB வந்து அதைத்தான் பண்ண முடியும். அவங்க கடத்தல எங்கெங்க இருக்குன்னு. ஆனா நீங்க லோக்கல் விநியோகத்தை வந்து மாநில அரசு தான், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, லா அண்ட் ஆர்டர் வந்து மாநில அரசினுடைய சப்ஜெக்ட். நீங்க மாநில அரசு தான் அதை தடுக்கணும். முடியலையே இவங்களால. இவங்க பெரிய அளவுக்கு போயிடுச்சு, வளர்ந்துச்சுங்க. அது மட்டும் இல்ல, சர்வதேச போதை கடத்தல் மன்னனே இவங்களுக்கே தெரியாம பாவம் இவங்க கட்சியில ஒரு நிர்வாகியா இருக்கு.
அவங்க அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கிட்டாங்க.
அதை வந்து இவங்களுக்கு எப்ப தெரியுது? கரெக்ட், எப்ப தெரியுதுன்னா தெரிஞ்ச பிறகு நீக்கிட்டாங்க. நியாயமா, அது நியாயமா பண்ணிட்டாங்க. ஆனா இவங்களுக்கு எப்ப தெரியுது? இவங்களுக்கு எப்ப ஏற்கனவே அந்த ஆளு ஹிஸ்டரி ஷீட்ல இருந்தவர். அவர் வந்து பல்வேறு வழக்குகள் ஏற்கனவே அரெஸ்ட் ஆகி குண்ட சட்டத்துல இருந்து கைதாகி விடுதலையாகி வந்தவர், பெயில்ல இருக்கிறவர். அவரை எப்படி நீங்க இவ்வளவு முக்கியமான பொறுப்பை கொடுக்குறீங்க, மாவட்ட பொறுப்பை? அது வேற விஷயம். உங்களுக்கு அவர் கடத்தல்காரன்னு தெரிஞ்சுதான் நீங்க கொடுத்துருக்க மாட்டீங்கன்னு நான் நம்புறேன். தெரியாம தான் கொடுத்துட்டீங்க பாவம். நீங்க பெரிய அப்பாவிகள். தமிழ்நாட்டிலே ரொம்ப ஒண்ணுமே தெரியாத அப்பாவி, அதை நான் ஒத்துக்கிறேன். உங்களுக்கு கீழே இருக்க காவல்துறை, உளவுப்படை, உளவுத்துறை இதெல்லாம் எதுக்குமே லாய்க்கில்லாதவங்க. அவங்க உங்களுக்கு எந்த இன்ஃபர்மேஷன் கொடுக்க மாட்டாங்க. அதனால நீங்க ஏமாற்றப்பட்டீங்கன்னு நான் ஏத்துக்கிறேன். ஆனா அந்த மாதிரி ஆட்களை நீங்க கொண்டாடுனீங்களே ஒரு கட்டத்துல, அதான சிக்கல். இப்ப தெரிஞ்சோன்னு வெளியேற்றிட்டீங்க, அதை நான் நிச்சயமா பாராட்டுறேன். ஆனா பிரதமர் என்ன சொன்னார் சென்னையில YMCA கிரவுண்ட்ல நடந்த கூட்டத்துல, இந்த அரசு தமிழக அரசுக்கும் போதை கடத்தல் மன்னனுக்கும் தொடர்பு இருக்குன்னு சொன்னார். நாங்க அது நடவடிக்கை வெகு சீக்கிரத்தில் எடுப்போம்னு சொன்னார். அவர் மேல ஏங்க நீங்க கேஸ் போடல? யார் யார் மேலேயே கேஸ போடுங்க, அவங்க மேல கேஸ போடுங்க. இல்ல, இந்த மாதிரி ஒரு அப்பாவி அரசை நான் பார்த்ததே இல்லைங்க. ஒரு சர்வதேச போதை ஐயா, ரொம்ப கேவலமான விஷயம் என்ன தெரியுமா? டெல்லி நார்கோட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோவுக்கும் டெல்லி ஸ்பெஷல் போலீஸுக்கும் கூட இது தெரியலங்க. டெல்லியில தான் அவங்க நடவடிக்கை, அங்கதான் இந்த கூடாரம் எல்லாம் போட்டிருக்காங்க, இந்த பொருட்களை பதுக்கி வைத்த குடோன்லாம் அங்கதான் இருக்கு. ஆனா வெளிநாட்டுகள்ல இருந்து ஆஸ்திரேலியா இந்த மாதிரி நாடுகள் இங்கே உங்க சென்னையில இருந்து தமிழ்நாடு இந்தியாவில இருந்து இந்த மிக மோசமான போதைப் பொருட்கள் எங்க நாடுகளுக்கு கடத்தப்படுகிறது, அதை நீங்க தடுத்து நிறுத்துங்கன்னு சொல்லி சொன்ன பிறகுதான், அலர்ட் கொடுத்த பிறகுதான் டெல்லி போலீஸ் இவங்களை அரெஸ்ட் பண்றாங்க. புரியுதா உங்களுக்கு? டெல்லி போலீஸ் ரொம்ப அப்பாவிகளா இருந்திருக்காங்க, நார்கோட்டிக் கண்ட்ரோல் பியூரோவும் அப்பாவிகளா இருந்திருக்காங்க. பாவம், இந்த அப்பாவிகளை நீங்க குறை சொல்லலாம்.
இந்த அப்பாவிகள் பாவம். அவங்கள போய் நீங்க பாவிகள் சொல்லலாமா? கிடையாது. அவங்க அப்பாவிகள், எதுவும் தெரியாதவர். யாராவது சொன்னாதான் அவங்களுக்கு தெரியும். அது வெளிநாட்டுல இருந்து தகவல் வந்தாதான் உங்களுக்கு இங்க இருந்து போதைப் பொருள் கடத்துறது என்பதே தெரியும். இல்லாட்டி அது கூட தெரியாம போயிடும்.
நீங்க சவுக்கு சங்கர் பேசுற மாதிரி இப்ப பேசுறீங்களே.
சவுக்கு சங்கர் பேசுற மாதிரி ஆதாரம் இல்லாம நாங்க பேசுறோம். நான் யாராவது குற்றம் சொன்னேன்னா பாவம் அப்பாவிகள் சொன்னா தப்பாது. அவங்களுக்கு தெரியல, தெரிஞ்சிருந்தா பொறுப்பு தருவாங்களாங்க, தந்திருக்க மாட்டாங்க. பாருங்க, தெரிஞ்ச அடுத்த நிமிஷமே நீக்கிட்டாங்க, கட்சியில இருந்து நீக்கிட்டாங்களா இல்லையா? அதுதானே கரெக்டு. இப்ப ரேவண்ணா வந்து கர்நாடகால மதசார்பற்ற ஜனதா தளத்துல தேவகவுடானுடைய பேரன், அவரை பத்தி வீடியோ வெளியே வந்துருச்சு, செக்ஸ் ஸ்கேண்டல் வந்துருச்சு. அவர் ஜெர்மனிக்கு பறந்துட்டார் இல்லையா? அவங்க அப்பாவை அரெஸ்ட் பண்ணி வச்சுட்டு பண்ணாங்களே, உடனடி நடவடிக்கை எடுத்தாங்கல்ல. அவங்களுக்கு ஒரு வருஷம் முன்னாடி தெரியும்னு சில பேர் சொல்றாங்க. இந்த தேர்தலுக்காக காத்துட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. இருக்கலாம், நமக்கு தெரியாது. நான் வந்து எனக்கு தெரிஞ்சே தெரிஞ்சேன்னு சொல்றேன், தெரியலன்னா தெரியலன்னு சொல்றேன். சவுக்கு சங்கர் வந்து இந்த பெண் அதிகாரிகளை பற்றி தவறாக பேசியிருந்தா அது நிச்சயமா, நான் வீடியோ பாக்குறது இல்லை, அந்த ஒரு வீடியோனா அப்படி பேசியிருந்தா அது நிச்சயமா தவறானதுதான்.
இப்ப
அதை நான் வந்து இப்பவும் சொல்றேன், எப்பயும் சொல்றேன்.
சில
அதுக்காக அவர் அரெஸ்ட் பண்ண சரி, கூடவே நீங்க கஞ்சா உள்ள வச்சு அதுக்கும் கேஸ் போடுறீங்களே, அப்ப நீங்க வன்மத்தை காட்டுறீங்க இல்லையா?
சில ஊடகவியலாளர்கள்
அதான் தவறுங்கிற. அரசு குற்றவாளிகளாக இருந்தா கூட அரசு அவங்க மேல வன்மத்தை காட்டு, நியாயமா தான் நடத்தணும்.
சில சில ஊடகவியலாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அவர் மேல குண்டாஸ் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவது, இன்னும் சில நாட்கள்ல அவரு மாவு கட்டோட பாத்ரூம்ல வழுக்கி விழுந்தாரு அப்படின்னு மாவு கட்டோட ஏதாச்சும் படம் கூட வந்தாலும் வரலாம். ஏன்னா அவரோட வாகனமும் விபத்துக்குள்ளாகி இருக்குது. இது எதுவுமே தன்னிச்சையா யதார்த்தமா நடந்தது கிடையாது அப்படின்லாம் சொல்றாங்க. இதெல்லாம் எப்படி சார் பாக்குறது?
ஏங்க, கஞ்சா காவல்துறை அதிகாரிகள் போய் வச்சாங்கன்னு சொல்றாங்க இல்லையா? அது யாருக்கு தெரியும்? கஞ்சா இயற்கையா அங்க இருந்தாலும் இருந்திருக்கலாம். கஞ்சாவை கடத்துற வேலையிலையும் சவுக்கு சங்கர் ஈடுபட்டிருந்தாலும் இருந்து நமக்கு தெரியாது. கஞ்சா காவல்துறை தான் போய் வச்சிச்சு. ஆனா வைக்க வாய்ப்பு இருக்குது, அந்த மாதிரி வழக்கு தொடுக்க வாய்ப்பு இருக்குது. சவுக்கு சங்கருடைய பின்புலத்தை பார்க்கும்போது அவர் கஞ்சா கடத்துற வேலையெல்லாம் ஈடுபடுவாருங்கிற சந்தேகம் எனக்கு வரல. ஆனா அது அவர் வச்சிருந்தாரு, நமக்கு தெரியாம வச்சிருந்தாரு என்ன தெரியாது. அதே மாதிரி இந்த விபத்துக்குள்ளானது எப்படிங்க? விபத்து இயற்கையாவே நடந்திருக்கலாமே, அது இருக்கிற காவல்துறையினரே அடிபட்டிருக்காங்கல்ல.
அது எப்படி அப்படி ஒரு செட் பண்ணியிருந்தா அவன் எப்படி அவங்க அடிபடுவாங்க? அவங்க அடிபடாத இடத்துல நின்று உட்கார்ந்துருப்பாங்கல்ல. அதெல்லாம் வந்து ரொம்ப கற்பனை பண்ண முடியும். இயற்கையா நடந்த ஒரு விபத்தை வந்து நம்ம இது செட் பண்ணப்பட்டது அப்படின்னு சொல்றது ரொம்ப தவறு. அதாவது பூஞ்சில இராணுவ அதிகாரிகள் மேல் தாக்குதல் நடத்தினா பயங்கரவாதிகள். ஒரு இராணுவ அதிகாரி அந்த இடத்திலேயே காலி இறந்துடுறாரு. 3 பேர் கவலைக்கிடமா ஆஸ்பத்திரியில் இருக்கிறாங்க. இதை பத்தி ஒரு காங்கிரஸ் முன்னாள் அமைச்சர், பஞ்சாப் முதல்வராக இருந்தவர், அவர் என்ன சொல்றாரு தெரியுமா? இது வந்து பாஜக செட்டப் பண்ணதுக்கு, பயங்கரவாதிகள் செயலை பாஜக செட்டப் பண்ணது. தேர்தலில் பஞ்சாப்ல அவங்களுக்கு அனுகூலமா வரணுங்கிறதுக்காக ஒரு அவங்க மேல தேச பாதுகாப்பு மீது ஒரு மக்கள் வெறி வரணும், அதனால பாஜகவுக்கு வாக்களிப்பாங்கிறதுக்காக அவங்க செட்டப் பண்ணதுன்னு சொல்றாரு. அது மாதிரிதான் இப்ப நீங்க அந்த இது செட்டப் பண்றது, அவருக்கு கால் முறிவு ஏற்பட்டு மாவு கட்டு போடுவாங்க, அங்க உள்ள வச்சு டார்ச்சர் பண்ணுவாங்க அப்படிலாம் நான் நினைக்கிறேன். அந்த மாதிரிலாம் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குதா நான் நினைக்கிறேன்.
நான் அதை கேட்கல.
அவருக்கு சில பல இல்லை நீங்க கேட்கல, சில பல அவமானங்கள் ஏற்படலாம். அந்த மாதிரி பலரும் சந்தேகங்களை வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. அவருக்குள்ள என்ன நடக்கு நான் நினைக்கிறேன், அவரை வந்து பல அவமானமா நடத்தலாம், செய்யலாம், அது வேணா செய்யலாம். அப்படியே பிசிக்கல் டார்ச்சர் இருக்குமாங்கிறது எனக்கு சந்தேகம். ஏன்னா அவர் ஒரு பிரபல்யமான ஆள், அவர் கை மேல கை வைக்கிறதுக்கு காவல்துறை தயங்குவாங்க. அந்த மாதிரி செய்யறது அவ்வளவு எளிதா செய்ய மாட்டாங்க. ஏன்னா இப்போதைக்கு காவல்துறை மரணங்கள் அதிகமாக, லாக்கப் மரணங்கள் அதிகமாயிட்டு இருக்கிற நேரத்துல, ஏற்கனவே அரசு அதுக்கு பதில் சொல்ல முடியாம தவிச்சிட்டு இருக்கிற நேரத்துல, காவல்துறை நான் அந்த இந்த மாதிரி ஒரு பிரபல்யமான ஒருத்தரை போய் கை வைப்பாங்க நான் நினைக்கிறேன். அதுக்கெல்லாம் எனக்கு வாய்ப்பு இருக்கிறதா எனக்கு சந்தேகமே இல்லை.
ஆனா அவர் மேல குண்டாஸ் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
குண்டாசி 2 முறையா அரெஸ்ட் ஆனா போடலாம். கிரிமினல் கேஸ்ல 2வது முறையா அரெஸ்ட் ஆனா குண்டாஸ் போடலாம். சட்டமே அதுக்கு இடம் கொடுக்கும். போடுவாங்களா இல்லையாங்கிறது வேற விஷயம், போடலாம். அவர் மேல போடுறதுக்கு வாய்ப்பு.
மிக்க நன்றி சார். நம்ம அடுத்தடுத்த உரையாடல்களை இன்னும் விரிவா பேசுவோம்.
நன்றி, நன்றி.